அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த மாதத்தின் 30வது நாள். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்க அத்தனை பேரும் நிம்மதியோடு வாழப் போகின்றீங்க அப்படின்னு சொல்லி. நிம்மதி இன்னைக்கு எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு காரியம். உலகத்துல போர் வேண்டுமானா கொட்டி கிடக்குது, அமைதி இல்லாத நிலை கொட்டி கிடக்குது. ஆனா நிம்மதி அதற்குத்தான் பஞ்சங்க. அந்த பஞ்சமான சூழ்நிலை உங்க வாழ்க்கைக்குள்ள ஒருபோதும் இனிமேல் இருக்க போவதில்லை. ஏன்னா நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளை, ஆண்டவருக்கு பிரியமான குடும்பம். எனவே உங்க குடும்பத்துல இனி ஒரு போதும் அமைதி இன்மை இருக்க போவது கிடையாது. நிம்மதியோடு வாழ போறீங்க. நிம்மதியோடு வாழுகின்ற நீங்க உங்களது வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய வரப்போகின்ற நிம்மதியை அடுத்தவர்களோடு கூட நீங்க பகிர்ந்து கொள்ள போகின்றீங்க. எப்பேற்பட்ட பெரியவர்களாக வாழ போறீங்க பாத்தீங்களா? எப்பேற்பட்ட பெரிய மனம் கொண்டு வாழ போறீங்க பாத்தீங்களா? அப்பேற்பட்ட ஆசிர ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கட்டளையிடுகின்றார். அந்த ஆசிரை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். அமேன்.